நெக்ஸ்ட்டு தமிழ் ரிடில் என்னன்னா, புல்வெளியில் துள்ளி குதிப்பான், பனித்துளியில் தாகம் தீர்ப்பான். கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. புல்வெளியில் துள்ளி குதிப்பான், பனித்துளியில் தாகம் தீர்ப்பான். யோசித்து பார்த்துட்டிங்களா? இதுக்கு ரேபிட் ஆன்சர். ரேபிட்னா முயல். முயல் தான் இதுக்கு ஆன்சர். அடுத்த விடுகதை பாருங்க. வைரக்கல் நெஞ்சுக்காரி வாய் திறந்தால் இனிக்கின்றாள். இந்த விடுகதையே எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அழகாக இருக்குது கேட்க. வைரக்கல் நெஞ்சுக்காரி வாய் திறந்தால் இனிக்கின்றாள். இது என்ன ஆன்சர்னா இதுக்கு கற்கண்டு, அதாவது கல்கண்டு, ஸ்வீட் கல்கண்டு. பிரசாதத்துக்கெலாம் போடுவோமே டைமண்ட் கல்கண்டு, அதுதான் ஆன்சர். இது கொஞ்சம் பெரிய விடுகதை. மணல் வடிவெடுத்து மரண முடிவெடுத்து கை சிறை அகப்பட்டு வாய் சிறை புகுந்து வாழ்வு கரைந்தேன். இது நான் சொன்னதுக்கு அப்புறமாவே யோசிங்க, ஏன்னா எனக்கே கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் பெரிய ரிடில் இல்லையா? இது வந்து சர்க்கரை, சுகர் தான் இதற்கு ஆன்சர்.